அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அல் ஹாக்கிம் என்ற நூலிலே ஏழாயிரத்தி இருநூற்றி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. முஸ்லீம்கள் மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நபிமொழியை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். தங்கள் வாழ்க்கையிலே இதனை கடைபிடிக்க வேண்டும். யார் இதனை கடைபிடித்து வாழ்ந்தாலும் கூட இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் வாழலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யத்தனஃபஸ் அஹதுக்கும் ஃபில் இனாயி, உங்களிலே ஒருவர் ஒரு பானத்தை அருந்தினாலோ ஒரு உணவை உட்கொண்டாலோ அந்த பாத்திரத்தில் உள்ள பானத்தில் உணவில் வாயால் ஊத வேண்டாம். மூக்கிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த காற்று அந்த பானத்தில் அந்த உணவில் பட வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். இதாக்கான யஷ்ரபு மின்ஹு, அந்த உணவை அல்லது அந்த பானத்தை அவர் அருந்தினால். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, சூடான பானத்தை கையில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மடக்காக குடிக்கின்ற பொழுதும் ஃபூ ஃபூ என்று அதிலே ஊதுவார்கள். அதை ஆற வைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மடக்கு குடிக்கும் பொழுதும் ஊதி ஊதி அதை குடிப்பார்கள். உணவை சாப்பிடுகின்ற பொழுது ஒரு ஒவ்வொரு கவளம் உணவையும் வாய்க்கு அருகிலே கொண்டு சென்று அதை ஊதி ஆற வைத்து அதை உட்கொள்வார்கள். பெரியவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், இந்த பழக்கத்தை நாம் அதிகமாக காண முடிகிறது. எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த பழக்கத்தை மேற்கொள்கிறார்கள். குழந்தைகளாக இருந்தால் அந்த குழந்தையின் தாய் என்ன செய்வாங்க அப்படின்னா, சூடான பானத்தை குடிக்கின்ற பொழுது குழந்தைக்கு அந்த ஸ்பூன்ல எடுத்து ஃபூ ஃபூன்னு ஊதி அதை அதை ஆற வைத்து கொடுப்பார்கள். உணவையும் அப்படித்தான் வாயால் ஊதி அந்த குழந்தையின் வாயில் ஊட்டுவார்கள்.
இதைத்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டிக்கின்றார்கள். நீங்கள் அருந்துகின்ற பானத்திலும் சாப்பிடுகின்ற உணவிலும் வாயினால் ஊதாதீர்கள். அந்த பானங்களிலும் உணவுகளிலும் உங்கள் மூச்சு காற்று படாதவாறு அந்த பானத்தை உணவை தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்றாங்க, வலாக்கின் என்றாலும் இதா அராத ஐயத்த நஃபஸ, மூச்சு விடுவதற்கு அவர் நாடினால். சில பேர் வாயில டம்ளரை வச்சாங்கன்னா அது ஒரு லிட்டர் தண்ணியா இருக்கட்டும், அரை லிட்டர் தண்ணியா இருக்கட்டும், ஒரே மூச்சிலேயே குடிச்சிருவாங்க. குடிக்கும் போதே அந்த மூச்சு காற்றை அந்த தண்ணீரிலே விடுவார்கள். அந்த காற்று தண்ணீரிலே படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பானங்களை அருந்துகின்ற பொழுது, உணவை உட்கொள்கின்ற பொழுது மூச்சு விட நாடினால் ஃபல் யுஅஹிர் அன்ஹு, தள்ளி வைத்துக் கொள்ளவும். பானத்தையும் உணவையும் மூக்கை விட்டும் வாயை விட்டும் தள்ளி வைத்துக் கொண்டு சும்மையத்தனஃபசு, அவர் மூச்சு விட்டு கொள்ளட்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பானத்திலும் உணவிலும் ஏன் ஊதுவது கூடாது? மூச்சு காற்று ஏன் அதிலே படுவது கூடாது? நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். வாயினால் ஊதுகின்ற பொழுது கண்களுக்கு தெரியாத கிருமிகள் வெளியாகிறது. சில பேருக்கு பல்லு பல்லுல அசுத்தங்கள் இருக்கலாம். அந்த கிருமிகள் மூச்சு காற்றின் மூலமாக வெளியே வருகிறது. மூக்கிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த காற்றிலும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கலாம். அந்த கிருமிகள் நாம் சாப்பிடுகின்ற உணவில், நாம் அருந்துகின்ற பானங்களில் அது விழுந்து திரும்பவும் நம்ம உடலுக்குள்ளால் செல்லுமானால் அது நமக்கு பல இடையூறுகளை நமக்கு தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தாயின் தாயாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அல்லது நம்ம உணவுல நாம ஊதுனாலும் கூட வெளியே செல்ல வேண்டிய அந்த கிருமிகள் திரும்பவும் உணவிலும் பானத்திலும் பட்டு நம்முடைய உடலுக்குள்ளால் சென்று பல வகையான நோய்கள் உருவாகுவதற்கு அது காரணமாக ஆகிவிடும் என்பதை இன்றைக்கு அறிவியல் ஒத்துக்கொள்கிறது. எனவேதான் நோயாளிகளுக்கு அருகிலே அமர்வது கூடாது, நம்ம மூச்சுக்காற்று அவர்கள் மீது படுவது கூடாது, அவர்களின் மூச்சுக்காற்று நம் மீது படுவது கூடாது. சில கடைகள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, உணவு பண்டங்கள் வாங்குவதற்காக நாம் செல்கின்ற பொழுது அந்த உணவு பண்டங்களை கேரி பேக்குகள் என்று சொல்லப்படுகின்ற நெளி நெகிழி பையிலே போட்டு தருவார்கள்.
அந்த பேக்கு ஒட்டி இருக்கும், அந்த பை ஒட்டி இருக்கும். அதை என்ன செய்வாங்கன்னா லேசா கசக்கி வாய் வச்சு ஊதுவாங்க. நல்லா கவனிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி யாராவது அந்த பைகளை வாயினால் ஊதி அதிலே உணவு பண்டங்களை போடுவார்களேயானால் தயவு செய்து அந்த உணவு பண்டங்களை வாங்குவது கூட. ஏன்னா அவர் வாயை சுத்தப்படுத்தாம இருந்திருக்கலாம். பான்ராக்கு, மூள் சந்து, குட்கா போன்ற புகையிலையை அவர் போட்டிருக்கலாம். அந்த துகள்கள், இவர் வாயில் உள்ள கிருமிகள் எல்லாமே அந்த நெகிழி பைக்குள்ளால் சென்று விடுகிறது. கண்களுக்கு தெரியாது. அந்த உணவு பண்டங்களை அதிலே போடுகின்ற பொழுது அந்த கிருமிகள் எல்லாம் உணவு பண்டங்கள் மூலமாக நம்முடைய வாயுக்குள்ளால் செல்லும் பொழுது அடுத்தவருடைய கிருமிகள் நம்முடைய உடலுக்குள்ளால் சென்று பல நோய்கள் உருவாகுவதற்கு காரணமாக ஆகிவிடும். பெரும்பாலான கடைகள்ல இந்த மாதிரி தான் ஊழியர்கள் செய்வதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். தயவு செய்து அந்த மாதிரி அவங்க வாயை வச்சு ஊதி அந்த பையில போடுறாங்கன்னா வேற பையத்தான் நம்ம போட சொல்ல வேண்டும். அந்த பையில போட்டு தந்து அதை நாம் உட்கொள்வோமையானால் நிச்சயமாக அந்த நோய் கிருமிகள் நம்மை தாக்கும். நம்ம வாய் சுத்தமா இருக்குதா, மூக்கு சுத்தமா இருக்குதா, அடுத்தவருடைய மூக்கு சுத்தமா இருக்குதா, வாய் சுத்தமா இருக்குதா நமக்கு தெரியாது. எனவேதான் நம்முடைய மூச்சு காற்று கூட நாம் சாப்பிடுகின்ற உணவிலே படுவது கூடாது என்று சொன்னால் மற்றவரின் மூச்சு காற்று நமக்கு நன்மை செய்யுமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பானம் அருந்தினால், உணவை உட்கொண்டால் அதிலே வாயால் ஊத வேண்டாம், அதிலே மூச்சு காற்றை விட வேண்டாம். மூச்சு விடுவோம், விடுகின்ற பொழுது அந்த பானங்களையும் உணவுகளையும் நம்மை விட்டும் அஹீர் அன்ஹு, அதை நாம் கொஞ்சம் சற்று தள்ளி வைத்துக் கொள்ள வேண்டும். சும்மா எத்தனஃபசு, அவர் மூச்சு காற்றை விட்ட பின்னால் மறுபடியும் அந்த பானத்தை அருந்த வேண்டும். பெரும்பாலான டீ கடைகள்ல பாருங்க, ஊதி ஊதிதான் அதை குடித்து கொண்டே இருப்பார்கள். சகோதர சமுதாயத்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், இந்த நபி மொழியை நாம் பின்பற்றி வாழ்ந்தால் ஆரோக்கியம் பெறலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த நபி மொழியின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். மற்றவர்களுக்கும் நாம் இதை எடுத்துச் சொல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.